ஒவ்வொரு நாட்டிற்கும் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான ஒன்று. நாட்டு மக்களின் ஆரோக்கியம் குறைபடும் பொழுது அந்த நாடு மிகவும் மோசமான சூழலுக்கு தள்ளப்படும். ஒரு நாட்டையும் அதோட மக்களையும் ஆரோக்கியமற்றதா மாற்றுவதற்கு பல காரணிகள் உள்ளது. இப்படி ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய பதினைந்து நாடுகளின் பட்டியலை லெகாட்டம் ப்ராஸ்பரிட்டி இண்டெக்ஸ் தரவை பயன்படுத்தி சொல்லியிருக்காங்க. இது அந்த நாடுகள்ல சுகாதார சேவைகள் எந்த அளவுல இருக்கு, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சுகாதாரத்தோட தரம், அங்கு இருக்கக்கூடிய இறப்பு விகிதங்கள், நோய்கள், பல்வேறு வகையான உடல்நல பிரச்சனைகள், இந்த அடிப்படையில நாடுகளை மதிப்பிட்டு இருக்காங்க. அப்படி உலகில மிகவும் ஆரோக்கியமற்று இருக்கக்கூடிய பதினைந்து நாடுகளை பற்றி பார்ப்போம். இதுல பதினைந்தாவது இடத்துல இருக்கக்கூடியது ஆப்கானிஸ்தான். வறுமை, இயற்கை பேரழிவுகள், மோசமான உணவு தேர்வுகள் இதெல்லாமே ஆப்கானிஸ்தான்ல ஆரோக்கியமற்ற உணவு முறைகளை ஏற்படுத்தி இருக்கு. இதனால இங்க ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகள்ல மூன்றில் ஒரு குழந்தை ஊட்டச்சத்து குறைபாடோட உள்ளது. அது மட்டுமல்லாம இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் பலரும் ஊட்டச்சத்து குறைபாடு பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்காங்க. பதினான்காவது இடத்துல இருப்பது காங்கோ. இங்க பல வருடமா நடந்து வரக்கூடிய ஆயுத மோதல்கள், முறையான பொருளாதார வாய்ப்புகள் இல்லாம இருப்பது, அதிக அளவிலான ஊட்டச்சத்து குறைபாடுகள், பலவிதமான நோய்கள், மோசமான கல்வி இதெல்லாம் சேர்ந்து காங்கோவை ஆரோக்கியமற்ற நாடுகள்ல ஒன்றா ஆக்கியிருக்கு. பதிமூன்றாவது இடத்துல இருப்பது கினியா பிசாவ். மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள இந்த நாட்டுல சுகாதாரம் மிக மோசமா இருக்கு. சுத்தமான குடிநீர் கிடைப்பதே கஷ்டமா இருக்கு. உணவு முறைகளும் மோசமானதா இருக்கு. ஆரோக்கியமான உணவுகள் இங்க கிடைப்பதில்லை. இதனால அதிக அளவு நோய்களும் மக்களை தொற்றிக்கொள்ளுது. ஊட்டச்சத்து குறைபாடோட ஏராளமான பேர் இங்க இருக்காங்க. இங்க பெரும்பாலான சுகாதார நிலையங்கள்ல போதுமான உபகரணங்களும் இல்லை. அது மட்டுமல்லாம இங்க மருத்துவம் என்பது மிக மோசமா காணப்படுது. பன்னெண்டாவது இடத்துல இருப்பது எக்வடோரியல் கினியா. இங்க மிகவும் மோசமான சுகாதாரம் காணப்படுது. தொற்று நோய்கள் அதிகம் காணப்படுது. தொற்று நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய எந்த வழிமுறைகளையும் அரசு செய்யல. இங்க அதிக அளவுல வயிற்றுப்போக்கு பிரச்சனை, மலேரியா, காச நோய் இதெல்லாம் குழந்தைகளையும் வளர்ந்தவர்களையும் பாதிக்குது. இந்த நோய்கள் காரணமா குழந்தை இறப்பு விகிதமும் அதிகரித்து காணப்படுது. இங்க இருபது சதவிகித குழந்தைகள் ஐந்து வயதிற்குள்ளால இறந்து போறாங்க. பதினோராவது இடத்துல இருப்பது நைஜீரியா. நைஜீரியாவுல ஐந்து வயதிற்குட்பட்ட பத்து குழந்தைகள்ல ஐந்து பேர் ஊட்டச்சத்து குறைபாடுள்ளவர்களாக இருக்காங்க. அது மட்டுமல்லாம இங்குள்ள உணவு முறை மிகவும் மோசமா இருப்பதால இது குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தையும் பாதிக்குது. ஊட்டச்சத்துள்ள உணவுகள் கிடைப்பதே அரிதாக இருக்கிறது என சொல்றாங்க. நைஜீரியாவுல மலேரியாவும் மிக குறிப்பிடத்தக்க ஒரு பொது சுகாதார பிரச்சனையா இருந்து வருது. பத்தாவது இடத்துல இருப்பது அங்கோலா. இங்க பரவலான வறுமை, மோசமான அரசியல், போர் பதற்றம், அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாதது, போதுமான மருத்துவ சேவைகள் இல்லாமல் இருப்பது அங்கோலாவை உலகின் ஆரோக்கியமற்ற நாடுகள்ல ஒன்றா வைத்திருக்கு. இங்கேயும் மலேரியா மிகப்பெரிய சுகாதார பிரச்சனைகள்ல ஒன்றா காணப்படுது. ஒன்பதாவது இடத்துல இருப்பது கினியா. கினியாவில அதிக அளவு எய்ட்ஸ், காச நோய், மலேரியா காணப்படுது. இங்க பொது சுகாதாரம் கேள்விக்குறியா இருக்கு. ஏராளமான இடங்கள்ல சுகாதாரமற்ற சூழ்நிலைகள் காணப்படுது. இதனால இங்க குழந்தை இறப்பு மிக வேகமா அதிகரித்து கொண்டே வருது. எட்டாவது இடத்துல இருப்பது Liberia. லைபீரியாவில மருத்துவமனைகள், மருத்துவ வசதிகள் மிக மிக மோசமா காணப்படுது. இங்க அதிக அளவு நோயாளிகள் மருத்துவமனைக்கு வர முக்கிய காரணம் மலேரியா. மலேரியாவை குறைப்பதற்கு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட நோயாளிகள்ல இறப்பிற்கு முதல் காரணமா மலேரியா இருக்கு. ஏழாவது இடத்துல ஈஸ்வதினி. இந்த ஈஸ்வதினி முன்னால சுவாசிலாந்து என அழைக்கப்பட்டது. இங்க அதிக அளவிலான ஹெச்ஐவி தொற்று, எய்ட்ஸ், காச நோய் மற்றும் பிற தொற்றக்கூடிய நோய்கள் அதிகமாக காணப்படுது. இதனால இங்குள்ளவர்களுடைய சுகாதாரம் மோசமான வகையில இருக்கு. இறப்பும் அதிக அளவுல காணப்படுது. அதுக்கப்புறமா ஆறாவது இடத்துல இருப்பது Sierra Leone. இங்க குழந்தை பெறும் பொழுது தாய் இறந்து போவது, பிறந்தவுடன் குழந்தை இறந்து போவது அதிக அளவுல காணப்படுது. இங்கேயும் மலேரியா மிக மோசமான நோயா காணப்படுது. அதுபோல வயிற்றுப்போக்கு சம்பந்தப்பட்ட நோய்களும் அதிக அளவுல இங்க காணப்படுது. இங்க சுகாதாரம் மிக மிக மோசமா இருக்கு. சுகாதாரத்தை மீட்டெடுக்க Sierra Leone நீண்ட காலமா போராடி வருது. இருந்தாலும் அங்க இன்னும் சுகாதாரத்தை ஆரோக்கியமான நிலையில கொண்டு வர முடியல. ஐந்தாவது இடத்துல இருப்பது சோமாலியா. சோமாலியாவில நிலவக்கூடிய மோதல், அங்க இருக்கக்கூடிய அரசின் உறுதியற்ற தன்மை, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய சுகாதாரத்தையும் கேள்விக்குறியாக்கி இருக்கு. இங்க மிக மோசமான சுகாதாரம் நிலவுது. அது மட்டும் இல்லாம சோமாலியா முழுவதும் அதிக அளவுல பஞ்சம் காணப்படுது. நாடு முழுவதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பஞ்சம் லட்சக்கணக்கான மக்களை கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு பாதிப்பிற்கு உள்ளாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம காலரா, தட்டம்மை போன்ற நோய்களும் அதிக அளவு மக்களிடம் பரவி வருது. இது அதிக அளவு இறப்புகளையும் ஏற்படுத்துது. நான்காவதா இருப்பது Lesotho. உலகிலேயே ஹெச்ஐவி காசநோய் விகிதம் லெசோதோவுல அதிகமாக காணப்படுது. இங்க ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் மக்கள் எந்த சுகாதார வசதிகளும் கிடைக்காம பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க மருத்துவமனைகளுக்கோ மருத்துவ உதவிகளுக்கோ செல்ல வேண்டும் என்றால் பல மணி நேரம் பயணம் செய்து தங்களுடைய மருத்துவ தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். ஏராளமான மக்கள் மருத்துவ வசதி இல்லாம தொலைதூர கிராமங்கள்ல வசிக்கிறாங்க. மூன்றாவதா இருப்பது சாட். இங்க மலேரியா, தட்டம்மை, மூளை காய்ச்சல், மஞ்சள் காய்ச்சல், காலரா இப்படி ஏராளமான நோய்கள் காணப்படுது. இங்குள்ள மக்களின் சுகாதாரம் மிக மோசமான நிலையில இருக்கு. அடிப்படை சமூக வசதிகள் எதுவும் இல்லை. மிக வேகமா இங்குள்ள மக்கள் பல்வேறு விதமான நோய்களால் பாதிக்கப்பட்டு இறந்து போறாங்க. இரண்டாவது இடத்துல இருப்பது தெற்கு சூடான். பெரும்பாலான தெற்கு சூடான் மக்களுக்கு அத்தியாவசிய சுகாதார சேவைகள் இல்லை, பாதுகாப்பான குடிநீர் வசதிகள் இல்லை, சுகாதார வசதிகள் இல்லை. பிறக்கக்கூடிய ஒவ்வொரு பத்து குழந்தைகளையும் ஒரு குழந்தை ஐந்து வயதிற்குள்ளால இறந்து போகுது. அதுபோல கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே குழந்தைகள் இறந்து போகக்கூடிய விகிதமும் இங்க அதிக அளவுல காணப்படுது. முதலாவதா இருப்பது மத்திய ஆப்பிரிக்க குடியரசு. இங்கு ஏற்படக்கூடிய பல மோதல்கள் காரணமா பல ஆண்டுகளா இந்த நாடு மோசமான சுகாதார பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்கு. இது உலகின் மோசமான ஆரோக்கியமற்ற நாடு என அழைக்கப்படுது. இங்க மலேரியா, காசநோய், ஹெச்ஐவி, எய்ட்ஸ் போன்ற ஏராளமான நோய்கள் மக்களை வாட்டி வதைக்குது. இங்க சுத்தமான தண்ணீர் கிடைப்பது மிகவும் அரிதாயிருக்கு. டைபாய்டு, வயிற்றுப்போக்கு போன்ற தண்ணீரால பரவக்கூடிய நோய்களும் அதிக அளவுல காணப்படுது. குறிப்பா இந்த நாடுகளை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் தங்களுடைய மக்கள் நல்லபடியா வாழ வேண்டும் என நினைத்து மக்கள் மீது கவனம் செலுத்தினால் விரைவில் இந்த நாட்டு மக்கள் இப்படிப்பட்ட நோய் தொற்றுகளிலிருந்து மீண்டு வருவார்கள். ஆனால் இங்குள்ள எந்த ஆட்சியாளர்களும் இதை கண்டுகொள்வதாக தெரிவதில்லை. இதனால இங்க இறப்பு விகிதமும் நோய் தொற்றும் மிக அதிகமா அதிகரித்து கொண்டே போகுது. மிக மோசமான ஆரோக்கிய சீர்கேடு பிரச்சனைகளை இந்த நாடுகள் மிக வேகமா சந்தித்து கொண்டே வருது. வரும் காலங்கள்ல இந்த நாடுகள்ல இந்த நிலைமை இன்னும் மோசமாக கூடும். ஏராளமான இறப்புகளும் ஏற்படக்கூடும் என சொல்கிறார்கள் வல்லுநர்கள்.